ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்திரமறை போலும் ஈட்டனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சசசத் பரபரமா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகானாம் பிசசே பவரோகிணாம் நிதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. வணக்கம். நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொடுமலிலிருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது ஒவ்வொருத்தரும் காலையில் எந்திரிச்ச உடனே எதில் விழிக்கணும் அப்படின்னு ஒரு முறை வச்சுருப்பாங்க. அதாவது ஒருத்தர் வந்து கையை ரெண்டு கையை விரித்து அந்த கையை உள்ளங்கையை பார்ப்பாங்க. ஒரு சில பேர் வந்து ஒரு யாராவது நமக்கு மிகவும் பிரியமான குழந்தைகள் முகத்திலேயோ அல்லது யாராவது ஒருத்தர் பெரியவங்கள் தன் தாய் முகத்தில் தந்தை முகத்தில் இந்த மாதிரி மனைவி முகத்தில் விழிச்சா நமக்கு யோகம் அப்படின்லாம் செய்வாங்க. அதே மாதிரியே கடவுளினுடைய முகத்தில் முழிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும். அது ஒரு பக்கம், அது தனியாக பண்ணிக்கிறது அது வேறு, அது ஒரு பக்கம். ஜோதிட ரீதியாக எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, அதாவது இப்போ வந்து ஒருத்தர் வந்து காலையில் அவங்க வந்து என்ன ராசியில் பிறந்திருக்கிறாங்களோ, அதாவது உதாரணத்துக்கு அதாவது என்ன ராசி அப்படின்னா நெருப்பு ராசியாக, மொத்தம் 4 ராசி இருக்குது. ஒன்று நெருப்பு ராசி, இன்னொன்று நிலம் ராசி, இன்னொன்று வந்து காற்று ராசி, இன்னொன்று வந்து நீர் ராசி அப்படின்னு 4ஆக 12 ராசியும் பிரிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் இதில் எந்த ராசியில் அவங்க பிறந்திருக்கிறாங்களோ, ஒன்று லக்னம் இருக்கலாம் அல்லது ராசியும் இருக்கலாம். இதில் எது வலுவாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணுறது நல்லது. உதாரணத்துக்கு அவங்க லக்னம் வந்து நல்லா வலுவாக இருந்தால் அந்த லக்னம் என்ன நெருப்பு ராசி, நில ராசி, காற்று ராசி, நீர் ராசியில் எதில் இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கால் ராசி அவங்களுக்கு அதை விட நல்லா இருக்குது அப்படின்னா, வலுவாக இருக்குது அப்படின்னா அந்த ராசி சந்திரன் என்ற இடம் அதை எடுத்துக்கலாம். இதை எது அவங்களுக்கு விருப்பமோ, லக்னமும் ராசியும் ஒன்றாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அது அவங்களுக்கு ஒரே ராசி தான், ஏதோ ஒரு நெருப்பு ராசியோ நீர் ராசியோ அல்லது காற்று ராசியோ நில ராசியோ தான் அமைய போகுது. அதனால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்க லக்னம் வேறு ராசி வேறு இருக்கிறவங்க மட்டும் இந்த மாதிரி தேர்ந்தெடுத்துக்கிறது நல்லது. அப்படி அதை தேர்ந்தெடுத்துக்கிட்டு உதாரணத்துக்கு அவங்க வந்து உதாரணத்துக்கு நெருப்பு ராசியில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா, நெருப்பு ராசினா எது எதுன்னா நமக்கு தெரியும். மேசம், சிம்மம், தனுசு, இந்த 3 நெருப்பு ராசி. இந்த 3 ராசியில் பிறந்திருக்கிற ராசியவோ லக்கணமாகவோ கொண்டு பிறந்திருக்கிறவங்க எது வலுவாக இருக்குதோ அதை தேர்ந்தெடுத்துக்கிட்டு, ராசி வலுவாக இருந்தால் ராசி, லக்கணம் வலுவாக இருந்தால் லக்கணம், அதை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அது நெருப்பு ராசியாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு அகல் விளக்கை ஏற்றி அதை பார்த்துக்கிட்டு இருக்கணும். கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு அதை அதன் முன்னாடி தன்னுடைய கோரிக்கைகளை, அன்றைக்கு தனக்கு என்ன நடக்கணுமோ இதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறது நல்லது. அதே மாதிரியே வந்து தங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை இருந்ததுன்னா அதையும் அதன் முன்னாடி வைக்கிறது, அது கண்டிப்பாக வச்சாங்கன்னா அது கண்டிப்பாக நிறைவேறும். இதே மாதிரியே நிலராசியில் பிறந்தவங்க அதே மாதிரியே தான் ராசி லக்கணம் எது வலுவாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை எடுத்துக்கிட்டு, நிலம் ராசி எது எதுன்னு நமக்கு தெரியும். ரிஷபம், கன்னி, மகரம், இந்த 3 நிலராசி. இதை ராசியாக லக்னமாக கொண்டு பிறந்தவர்கள் அதே மாதிரியே வந்து எது வலுவாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து என்ன செய்யணும்னா, தங்களுடைய அதாவது வலது கையினுடைய உள்ளங்கையை நிலத்தின் மேலே வச்சுக்கிட்டு தன்னுடைய கோரிக்கைகளையோ அல்லது வந்து தங்களுடைய அதாவது உறுதிமொழியோ, ஏதோ ஒரு இன்னையிலேருந்து நான் இதை செய்வேன் இதை செய்ய மாட்டேன்னு எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உறுதிமொழியோ எதையாக இருந்தாலும் அவங்க வந்து அன்றைக்கி அது மாதிரி வச்சு செய்யும்போது கண்டிப்பாக அது அவங்களுக்கு வந்து அன்னையிலேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாற ஆரம்பிக்கும். இதை நீங்கள் ரெகுலராக தொடர்ந்து செய்யும்போது தான் தெரியும். அடுத்ததாக இதே மாதிரியே வந்து அடுத்தது காற்று ராசியில் பிறந்தவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அதாவது காற்று ராசியில் பிறந்தவங்களும் ராசி லக்கணமாக கொண்டு பிறந்தவர்கள் இதே மாதிரியே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்க எது வலுவாக இருக்குதோ அதை எடுத்துக்கிட்டு அந்த அந்த காற்று ராசியில் பிறந்தவங்க வந்து ஏதாவது ஒரு மந்திரத்தை ஜபிக்கணும். காலையில் எழுந்திரிச்சோன்னே ஏதோ ஒரு மந்திரத்தை ஜபித்து அதன் மூலமாக தங்களுடைய உறுதிமொழியோ அல்லது கோரிக்கைகளையோ அதை வைக்கும்போது அது வந்து கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். காற்று ராசி நமக்கு எது எதுன்னு தெரியும். அதாவது மிதுனம், துலாம், கும்பம், இந்த மூணு காற்று ராசிகள் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்ததாக நீர் ராசியில் பிறந்தவங்க வந்து அதே மாதிரி நீர் ராசி லக்கணமாக கொண்டு பிறந்தவர்கள் எது ராசியோ லக்கணமோ எது வலுவாக இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த எது எதோ அதை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அந்த ஒரு பெரிய ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு நீரை வச்சுக்கிட்டு அந்த நீர் முன்னாடி வந்து நம்மளுடைய கோரிக்கைகளையோ அல்லது உறுதிமொழிகளையோ நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக அது வந்து நீங்கள் மனசார சொல்லும்போது அது வந்து கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இது வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. காரணம் என்ன, நீரில் வந்து அந்த மாலிகூல்ஸ் எல்லாம் வந்து நம்மளோட எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுறதாக அறிவியல் ரீதியாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யும்போது நான் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது, 100% சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது திண்ணம். ஒரு அறிவியல் அறிஞர் கூட, அவர் பேர் எனக்கு ஞாபகத்தில் இல்லை, அவரோட இதை செய்திருக்கிறதாக செய்து தான் அவர் பண்ணார் அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமான உண்மை. இதை நீங்கள் முடிஞ்சால் தேடி கண்டுபிடிச்சி படிச்சுக்குங்க. அதே மாதிரியே வந்து இந்த எது எது நீர் ராசி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், கடகம், விருச்சகம், மீனம், இந்த மூணு நீர் ராசிகள். இதை வந்து அனைவரும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயக்கருத்தும் எனக்கு இல்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.